Hi friends, welcome back to my channel Mani's Time. Thirty days diet வ்ளாகில் day five தான் பார்க்குறோம். திங்கட்கிழமை அன்னைக்கு எடுத்த வீடியோ. weight செக் பண்ணி பார்த்தேன், எழுபத்தாறு எட்நூறு இருக்குது. இது என்ன weight loss ஆகும்னு நினச்சா weight gain மட்டுமே ஆகிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி ஒரே கடுப்பாயிருச்சு. திரும்ப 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 செக் பண்ணி பார்த்துட்டே இருந்தேன். ஒரே weight தான் காமிக்கும். மனுஷருக்கு தான் மாற்றி மாற்றி பொய் சொல்லிடுவோம், இந்த மிஷினு கூடவா பொய் சொல்லிடும்? நம்பிக்கை இல்லாமல் ஏறி பார்த்து செக் பண்ணி பார்த்துட்டே இருந்தேன். அதே weight தான் காமிச்சுது. சரி போய் தொலைங்க அப்படின்ட்டு மனசு வெறுத்து போச்சு. அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்து எடுத்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு ரெண்டு ஆப்பிள், ஒரு சப்போட்டா பழம், அதுக்கப்புறம் ஒரு ஆரஞ்சு, கொஞ்சமாக மாதுளை, கொஞ்சமாக பச்சை பயிறு முளை கட்டினது. இதுதான் என்னோடய பிரேக்ஃபாஸ்ட்டு. இதை வச்சு தான் சாப்பிட்டேன். இப்படியே டெய்லியும் ரொட்டீன் கரெக்டாக காலை உணவு இந்த மாதிரியே எடுத்துக்கிட்டால் weight நல்லா குறையும், சத்தானதும் கூட. ஆனால் டெய்லியும் இந்த மாதிரி எடுத்து என்னால் சாப்பிட முடியாது, சவக்குன்னு போயிடும் கால் கையெல்லாம். அதனால் ஒரு ஒரு நாளைக்கு ஒவ்வொரு மாதிரி மாற்றி சாப்பிட வேண்டியதுதான். நல்லா ஃபில்லிங்காக தான் இருந்தது இது ஃபுல்லாக சாப்பிடவும். சாப்பிட்டு அதுக்கப்புறம் பசங்களுக்கு ஃபீஸ் கட்டணும், ஸ்கூலுக்கு போயிட்டோம். மதியம் எப்பவும் போல் பசங்களை கொண்டு போய் விடும்போது ஃபீஸ் கட்டிட்டு வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் தான் இந்த மற்ற வேலையெல்லாம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த பயிறு ஃப்ரூட்ஸோடு முடித்தாச்சு. அதனால் மதியானம் தோசை ஊற்றி சாப்பிட்டேன். காலையில் ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிடுவேன். மதியம் பரவாயில்ல, தண்ணி அது இதுன்னு குடிச்சு கூட கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிடுறேன். இந்த நைட்டு சாப்பாடு மட்டும் ஃபில்லிங்காக சாப்பிட்லன்னா தூக்கம் வர மாட்டேங்குது. அதனாலேயே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சாப்பிட்டுறேன். காலை மதியானம்லாம் வாயை கட்டி சாப்பிட்டு வைக்கிறத மதியானம் கொஞ்சம் சாரி நைட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சாப்பிட்டுறேன். கருப்பு கவுனி தோசை மாவு தான் அரைச்சிருந்தேன் என் தங்கச்சி. கொஞ்சமாக அரைச்சி கொஞ்சமாக சாப்பிட்டு ஒரு ரெண்டு நாளில் தீக்கிறதில்ல, எனக்கே ஒரு வாரத்துக்கு வரும் போல இருக்குது. அந்த மாதிரி ஆட்டி கொடுத்துருக்கா. கடைசி வரைக்கும் என் பசங்க சாப்பிட மாட்டேன்ட்டாங்க. திரும்ப அவளவே எடுத்துகிட்டு போக சொல்லிட்டோம். எடுத்துகிட்டு போயிட்டா கோவப்பட்டுட்டு. ரெண்டு கரண்டி மாவில் ஊத்தாப்பம் மாதிரி ஊற்றிட்டு ஒரு தோசை மட்டும் எடுத்துக்கிட்டேன். நல்லா கெட்டியாக சாம்பார் டேஸ்ட்டாக இருந்தது. காய் போட்டு சாம்பார் ஊற்றி சாப்பிட்டாச்சு. அந்த காய் இந்த காய் சாப்பிட மாட்டேன் அப்படின்லாம் எதையும் கழிச்சு கட்டுறதில்ல. எல்லா காயும் சாப்பிடுவேன், நல்லாவே சாப்பிடுவேன். நல்லா சாப்பிட்றதுனால தான் உடம்பு இப்படி கிச்சுன்னு ஏறி இருக்குது. அதை குறைக்கிறதுக்கு தான் டயட் இருந்துகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் காய் எதுவும் இல்லை, அதனால் கொஞ்சம் காயெல்லாம் வாங்கிட்டு வந்ததை ஆர்ட்ரு போட்டிருந்ததை எடுத்து வச்சிகிட்டு இருந்தேன்.
கொஞ்சம் கொஞ்சமாக தான் வாங்கியிருந்தோம். ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு மேலே ஆகுது இந்த பாவக்காயெல்லாம் செஞ்சு. பாவக்காய் சேர்க்கவே இல்லை. அதனால் ஒரு கால் கிலோ பாவக்காய் வாங்கியிருந்தோம். இதை வந்து புளிக்குழம்பு தான் வைக்கணும். ரொம்ப நாள் ஆகுது பாவக்காய் சொரக்காயெலாம் வச்சு. சாமி கும்பிடு சாமி மாலை போடுறோம் அந்த மாதிரி இருந்தால் பாவக்காய் சொரக்காயெல்லாம் வைக்க மாட்டோம். அதுக்கப்புறம் இந்த வேம்பாலம் மட்டையை திரும்ப திரும்ப காய வைக்க வேண்டியதாக இருக்குது. கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருந்த மாதிரி இருந்தது, மேலாப்பில் பூச்சி த பூச்சி இருக்கிற மாதிரி. நேற்றும் காய வச்சு இன்றைக்கும் காய வச்சேன். அதுக்கப்புறம் நாளைக்கு தான் எண்ணெய் ரெடி பண்ணணும். ரோஸ் கலரில் வருமா இந்த வேம்பாலம் பட்டையில் பா எண்ணெய் ரெடி பண்ணனா, அதையும் ரெடி பண்ணி பார்த்துருவோம். ஈவினிங் டைம் பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் ஜூஸ் போட்டேன். கிருணிப்பழ ஜூஸ் எல்லாத்துக்கும் சர்க்கரை போட்டு அடித்து கொடுத்தேன். எனக்கு வந்து சர்க்கரை போட்டுக்காமல் அப்படியே வெறுமனே எடுத்துக்கிட்டேன். குடிக்கவே முடியல, சப்புன்னு தான் இருந்தது. சரி பரவாயில்லன்னு எடுத்து குடித்தாச்சு. தண்ணி வந்து நல்லா குடிங்க. தண்ணி குடிக்கிறத நான் காமிக்கிறதே இல்லை. ஒரு நாளைக்கு நாலு லிட்டர் தண்ணினாச்சும் குடிக்கணும். நான் எப்படியும் ரெண்டு லிட்டருக்கு மேலே குடிச்சிருவேன். கணக்கு வச்சு பார்க்கணும் ஒரு நாளைக்கு எத்தனை லிட்டர் குடிக்கிறேன் அப்படின்றத. நாலு லிட்டர் வரைக்கும் குடிக்கணும், அதுதான் கரெக்டு. இருபது லிட்டருக்கு இருபது கிலோவுக்கு ஒரு லிட்டர் கணக்கு குடிக்கணும் அப்படிம்பாங்க. ஜூஸ் எல்லாம் குடித்து முடிச்சுட்டு பசங்களை டியூஷனை விட்டுட்டு நான் வந்து இப்போ வாக்கிங் வந்துட்டேன். வாக்கிங் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு நாலாயிரம் ஸ்டெப் வரைக்கும் நடந்திருப்பேன்னு நினைக்கிறேன். நானும் என் தங்கச்சியும் பார்க்கில் போனோம். ஒரு ஆறு மணி ஆறே காலுக்கு போனோம்னா ஒரு ஏழு மணி வரையும் நடந்துட்டு ரிட்டன் வீட்டுக்கு வந்துடுவோம். எக்ஸசைஸ் இல்லாமல் வாக்கிங் மட்டும்தான் கொஞ்சம் டயட்டு. இதில் தான் நமக்கு weight குறையுது. குறையுதுன்னு சொல்லவே இல்லை, சொல்லக்கூடாது. ஏன்னா கெயின் மட்டும்தான் ஆயிட்டிருக்கு. இந்த ரெண்டு மூணு நாளாகவே அஞ்சு நாள் ஆயிடுச்சு, கெயின் மட்டும்தான் இருக்குது, லாஸே இல்லை. வாக்கிங் ஸ்டெப் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். நாலாயிரம்னு சொன்னது தப்பாக போச்சு, மூவாயிரத்தி அறநூறு. வாக்கிங்லாம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் பசியாயிடுச்சு. கொஞ்ச நேரம் உக்காந்துருந்துட்டு அதுக்கப்புறம் பச்சை பயிறு முளை கட்டினது இருந்தது, அதை அரைச்சி கொஞ்சமாக அந்த கருப்பு கவுனி தோசை மாவு இருந்தது, அதையும் கலந்து தோசை ஊற்றிட்டேன். வாக்கிங் போயிட்டு வந்த உடனே சாப்பிடாதீங்க, கொஞ்சம் நேரம் இருந்து சாப்பிடுங்க. அதே மாதிரி சாப்பாடு சாப்பிட்டோன்னே தண்ணி குடிக்காதீங்க. ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் கழித்து தான் தண்ணியே குடிக்கணும். அப்படின்னா தான் செரிமானம் நல்லா ஆகும். தண்ணி குடிச்சிட்டு ஜூஸெல்லாம் குடிச்சிட்டு வாக்கிங் போகாதீங்க. வாக்கிங் போயிட்டு வந்து ஒரு அரை மணி நேரம் கழித்து தான் தண்ணி எதுவாக இருந்தாலும் எடுத்துக்கணும். உடனுக்குடனே எடுத்துக்கக்கூடாது. நல்லா வாயை மூடி மென்று சாப்பிடுங்க. தோசை பார்த்திங்கன்னா இதுலேயே மூணு தோசை சின்ன சின்னதாக வந்துருச்சு. பசி கிறக்கத்தில் நல்லா பசி ஆயிடுச்சு. மூணு தோசையும் ஊற்றி சாப்பிட்டேன். என்ன ஆக போகுதோ தெரியல. கிரேவிங்ஸில் மூணையும் சாப்பிட்டேன். பரவாயில்ல, நம்ம எதையும் வேறு ஐட்டம் அரிசி மாவு தோசையை சாப்பிடாம இந்த பச்சை பயிறு தோசை தானே சாப்பிட்றோம், ஹெல்த்தியாக தானே சாப்பிட்றோன்ட்டு மூணையும் சாப்பிட்டேன்.
அளவு தான் முக்கியம். அதிகமாக சாப்பிடக்கூடாது. நான் வந்து அதிகமாக சாப்பிட்டேன். சத்தானதான் சாப்பிட்றேன், ஆனால் அதையும் அதிகமாக சாப்பிடக்கூடாது இல்லைங்களா? நான் வந்து சாப்பிட்டேன். எப்படியும் weight குறையாது நாளைக்கும், எனக்கே தெரியுது. என்ன கொஞ்சம் சத்தானது சாப்பிட்றேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் இந்த சுடிதார் பார்த்திங்கன்னா பேக் சைடையும் டாப்பு அடித்து திருப்பி ஸ்டிச் பண்ணியாச்சு. இதில் எம்மிங் பண்ணி விடணும். ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் நாட்டுலாம் வச்சு அடித்து திருப்பிட்டேன். ஏதோ ஒவ்வொரு வேலையாக தான் நடக்குது. கொஞ்சம் மிஷினில் உட்காரக்கே எண்ணம் வர மாட்டேங்குது. கொஞ்சம் டெய்லரிங் மோட்டிவேஷன் இருந்தால் தான் நமக்கு வந்து டெய்லரிங் மிஷின்லேயே உட்கார முடியும். இல்லாட்டி உட்காரவே மாட்டேன். அப்போ உட்காரலாம் இப்போ உட்காரலாம் நாளை கடத்திடுவேன். இது பார்த்திங்கன்னா கருஞ்சீரக பொடி டப்பா நிறையா அரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு சுடு தண்ணியில் கலந்து கலந்து குடிச்சிருவேன். நைட் டயத்தில் தான் குடிப்பேன், காலையில் குடிக்க மாட்டேன். காலையில் குடிச்சி குடிச்சிடாதீங்க, கொஞ்சம் லோ ப்ரெஷர் ஆயிரும்னு சொல்லுவாங்க. நான் இன்னும் குடித்து பார்த்ததில்ல, நைட்டில் தான் குடிப்பேன். ஃபேட் கட்டர் ட்ரிங்க்கு. பீரியட்ஸ் இல்லாமல் ரொம்ப பிரச்சனையாக இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா இந்த மாதிரி கருஞ்சீரக பொடி எடுத்து குடிச்சு பாருங்கள். கரெக்டாக பீரியட்ஸு டயத்துக்கு வந்துடும். எந்த ஒரு வயிற்று வலியோ எந்த ஒரு இடுப்பு வலியோ, இடுப்பு வலி சொல்ல முடியாது, வயிற்று வலி வலிக்காது. ஒரு கொஞ்சமாக தம்மா துண்டு எடுத்து போட்டு நல்லா கொதிக்க விட்டு வெது வெதுப்பான சூட்டில் குடிச்சிட்டிங்கன்னா போதும். வடிகட்டி குடித்தாலும் பரவாயில்ல, வ நான் வடிகட்டாமல் குடிச்சிருவேன். இப்போ வந்து வீடியோ எடுக்கிறதுனால வடிகட்டி தான் குடிக்கிறேன். குடிக்க முடியாது, பழக பழக அப்படியே அதுவே பிடிச்சி போயிடும். வாசம் கம கம கமன்னு இருக்கும். இப்படி தான் நேற்று டயட்டு விலாக் ஃபைவ் போச்சு. weight gain தான் ஆகிட்டுருக்கு. என்ன நீ வெயிட் லாஸ் வீடியோ போகிறேன்னு கேட்காதீங்க. டயட் மட்டும்தான் இருக்கேன், வித்தவுட் Exercise. ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய், நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம்.